என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்பது ஒரு அற்புதமான சனிப்பெயர்ச்சி. இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களில் மூல நட்சத்திரம் மட்டும் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதிகப்படியான கவனங்கள் இருக்கணும். இதில் உத்திராடம் இருக்கிறவங்க உடல்நிலை பேணி காப்பது ரொம்ப ஒரு சிறப்பு. இவர்களுக்கு மார்பு சம்பந்தமான பிரச்சனைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடும். பொது இடங்களில் இவங்க செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க. இந்த சனி பெயர்ச்சி என்பது இவர்களுக்கு அற்புதமாகவே இருக்கும். இந்த மூல நட்சத்திரக்காரங்க மட்டும் சில ஆன்மீக வழிபாடோடு சிறப்பாக இருப்பது ரொம்ப நல்லது. ஆன்மீக சுற்றுலா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போவீங்க. உடல் என்பது ரொம்ப பேணி காப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இன்னும் சில பதிவுகளை நான் தர்றேன், அதுவரை காத்திருங்கள்.